சோர்ந்து போகாமல் நற்கிரியையை செய்து. இந்த தியானம் எப்படின்னா, எப்பவுமே நற்கிரியை செய்யறதுக்கு உங்க மனசு உங்களை தூண்டிக்கொண்டே இருக்கும், சோர்ந்து போகாது. நிறைய பேர் நற்கிரியை செய்யறதுல ஃபர்ஸ்டே கதவை அடைச்சிருவாங்க. அந்த நஷ்டத்தை எதிர்ப்பு யாருமே விரும்ப மாட்டாங்க. ஒரு இடத்துல மண்ணை தோன்றோம், தோண்டி இன்னொரு இடத்துல போடுறோன்னா அந்த இடத்துல குழி வரும்ல, அந்த குழியை யாரும் விரும்புறது இல்லை. நான் என்ன சொல்றேன், நீ அங்க தோண்டுகிற அந்த குழியை நிரப்புவதற்கு ஒருவர் இருக்கிறார். அதை நீங்க தியானிச்சிட்டீங்கன்னா அப்புறம் சும்மாவா இருப்பீங்க? என் சந்ததி எப்படி உதவி செய்ய நான் இப்பவுமே ஆயத்தப்படுவது என்றெல்லாம் உங்களுக்குள்ளே ஏற்படுகிற சிந்தை தியானத்தினால் வருகிறது. அதை நீங்க டெவலப் பண்ணணும், அதை நீங்க உயிர் கொடுக்கணும். அடுத்ததாக மகிமையும் கனத்தையும் அழியாமையையும் தேடுகிற தியானம், அதுதான் அஸ்திபாரமான தியானம். வேதம் சொல்லுகிற மகிமை என்ன, வேதம் சொல்லுகிற கனம் என்ன, வேதம் சொல்லுகிற அழியாமை என்ன, இதை தேடுகிற தியானம். ஒரு வேலை நீங்க செய்றீங்கன்னா நீங்க அந்த வேலையை குறித்து தியானிக்கணும். நான் செய்யற இந்த வேலை மகிமையை கொண்டு வருமா, கனத்தை கொண்டு வருமா, அழியாமையை கொண்டு வருமா, தியானிக்கணும். நீங்க செய்யற வேலைக்கு இந்த உலகம் சில கூலிகளை சில்லறையை வீசும், அதுக்குரியவர்கள் நீங்கள் அல்ல. நீங்க செய்கிற ஒவ்வொன்றும் நித்தியத்துக்கு பிரயோஜனமா இருக்கிறதா என்கிற தியானம் ஒரே நாள்ல வருமா? வராது. அதுதான் இளம் கிளையை போலவும் வறண்ட நிலத்திலிருந்து துளிர்க்கிற வேரை போலவும் அவனுக்கு முன்பாக எழும்புகிறார். இது வர வர தியானிச்சு அதுக்கு சப்போர்ட் பண்ணி நீங்க மகிமையையும் கனத்தையும் அழியாமையையும் தேடணும். என் வாழ்க்கை மகிமையா இருக்குதா? என் குடும்பம் மகிமையா இருக்குதா? கனம் பெற்று இருக்குதா? அதை கேட்கணும், அதை தேடணும், அதுக்கு உள்ள உணர்வுக்கு இடம் கொடுக்கணும். நம்முடைய தியானம் எப்படி இருக்க வேண்டும் என்றால், மாம்சத்தின்படி போர் செய்கிறவர்களாய் நாம் இருக்கக்கூடாது. நம்ம மனசுக்குள்ள தியானம் போர் செய்கிற ஒரு சுபாவம் நமக்குள்ள வரக்கூடாது. மாறாக எப்படி வர வேண்டும்? பல வருஷம் உங்களுக்கு ஆசீர்வாதம் வராமலே இருக்கும், இரும்பு அரண் போல அங்க மூடி இருக்கும், குழப்பமா இருக்கும், முயற்சிக்கு முடியாது. அந்த நேரத்துல தேவ சமூகத்துல அப்படியே தியானிக்கணும். ஜீவனுள்ள தேவன் உங்களுக்கு முன்னாடி துளிர் விட்டு எழும்புவதை நீங்க பார்க்கும்போது அந்த அரண் அப்படியே மெழுகு போல உருகி ஓடிக்கொண்டிருக்கிறத நீங்க பார்ப்பீங்க. நீங்க அந்த இடத்துக்குள்ள போக முடியும். தாவீதுக்கு முன்னாடி கோலியாத் எவ்வளவு பயங்கரமானவனா இருந்தா, ஆனா நீங்க சின்ன பிள்ளையா இருந்தாலும் நீங்க ஒத்தையில ஜெயிக்கணும். அதுக்குத்தான் தியானம் வேண்டும். உங்களுக்குள்ள இருக்கிற ஜீவன் ஸ்தோத்திர அரண்களை நிர்மூலமாக்கும் தேவ பலன்.